தமிழிலே சொல்வார்கள், மடை திறந்த வெள்ளம் போல் அருணாசலம் பேசினா அந்த வெள்ளம் அப்படியே ஊற்றெடுத்து வந்தது. ஆம், நடுவர் என்றால் நடுநிலைமையில் இருந்து ஒரு முடிவை சொல்ல வேண்டும். நான் ஏற்கனவே சொன்னேன், வீட்டிலிருந்து புறப்படும் பொழுதே முடிவை சொல்லிட்டாங்க. இந்த தலைப்பு முதலில் நாங்கள் பேசிக் கொண்டிருந்த பொழுது எப்பவுமே இந்த பட்டிமன்றம் என்றால் அவர் சொன்ன மாதிரி சாமர்த்தியமாக பேசுவதுதான் முக்கியம் ஒழிய சத்தியமாக பேசுவது. வெள்ளையை கருப்பாகவும் கருப்பை வெள்ளையாக காட்டுவதுதான் பட்டிமன்றம். இந்த தலைப்பில் அந்த அளவுக்கு அது வாய்ப்பு இருக்கா, ஸ்கோப் இருக்கா என்பதை பற்றி நாம் ஓரளவு சிந்தித்தோம். இன்று நடந்த பட்டிமன்றத்தில் எவ்வளவு தூரம் அந்த ஆழம் ஆழம் அகலம் இருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொண்டோம். இரண்டாவது, இந்த அணியை அவர்கள் தயார் செய்த போது நான் பார்த்தேன், யார் யார் முதல்ல எனக்கு நான்கு பேர்கள் தான் வந்தன. அப்புறம் பிறகு ஆறு பேர்கள் வந்த பிறகு எனக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி என்னவென்றால், ஆண்கள் ஒரு பக்கமாகவும் பெண்கள் ஒரு பக்கமாகவும் இல்லாமல் மிக கவனமாக அவரவர்கள் வீட்டு நிலையை மிக யோசித்து அந்த பக்கமும் பெண்கள், இந்த அந்த பக்கமும் ஒரு பெண், இந்த பக்கம் ஒரு பெண். அதோடு அவர்கள் பேசும்பொழுது ஓரளவு வாதத்திற்காக பேசினாலும் பல முறை நமக்கு தெரிகிறது உண்மை இங்கே ஒளிந்திருக்கிறது என்பது. ஆக இந்த பட்டிமன்றத்திலிருந்து நாம் வாதத்திற்காக பேசுவது, அதாவது அந்த தமிழ் சொல்லாற்றல், பேச்சு திறமை, இதையெல்லாம் நாம் பார்த்து ரசித்தாலும் பல அடிப்படையான உண்மைகளையும் நாம் தெரிந்து கொள்கின்றோம். இந்த அடிப்படை உண்மைகளை தெரிந்து கொள்ளும் போது இந்த இரண்டு வாதத்தையும் கேட்ட பிறகு எனக்கு தெரிந்தது, இது ஏதோ ஒரு சாராரினால்தான் நம்முடைய திருமணங்கள் தோல்வி பெறுகின்றன என்று நிச்சயமாக சொல்ல முடியாது. ஆனாலும் அது உண்மை. அது வந்து புள்ளி விவரம் புள்ளி விவரம் என்று சொல்லும் பொழுது மிக சாமர்த்தியமாக அந்த புள்ளி விவரத்தில் பெண்களினால் எவ்வளவு தூரம் ஏற்பட்டது என்பதை அவர்கள் சாமர்த்தியமாக மறைத்து விட்டார்கள். ஏனென்றால் இந்த புள்ளி விவரங்களில் பெண்களினால் எவ்வளவு தோல்வி ஏற்படுகின்றன, ஆண்களினால் எவ்வளவு தோல்விகள் அடைகின்றன என்பதை பற்றிய விவரங்கள் இல்லை. அதனால்தான் இந்த புள்ளி விவரங்களை பயன்படுத்தும் பொழுது ஆனால் there are statistics and there are statistics and then there are lies. அது மாதிரி இதை. ஆனால் இந்த பட்டிமன்றத்தினுடைய முக்கியமான இது என்னன்னா சாமர்த்தியமாக பேசுவதுதான். என்னை பொறுத்தவரையில் ஆறு பேருமே மிக அருமையாக பேசினார்கள். அதில் இந்த இரண்டு பேர் முதலாவதாக பே முதல் முறையாக பேசுகிறோம் என்று சொல்லிக் கொண்டவர்கள் மிக அருமையாக பேசுகின்றார்கள். நான் உள்ளபடி இந்த அளவுக்கு இந்த நமது சமூகத்தில் பேச்சு திறமை உள்ளவர்கள் இருப்பார்கள் என்று எனக்கு அறவே தெரியாது. சில பேருடைய பேர் அருணாசலம் போன்றவருடைய பேச்சை நான் பலமுறை கேட்டிருக்கின்றேன். இன்று சிட்டாள் உஷாராணி எல்லாம் பேசும்பொழுது எனக்கு மிக மகிழ்ச்சியாக இருக்கிறது. உங்களுக்கும் அந்த எண்ணம் ஏற்பட்டிருக்கும் என்று நான் நம்புகின்றேன். அதோடு இந்த இந்த உட்கார்ந்திருக்கிற விதத்தை பார்த்தால் ஒரு பக்கம் ஆண்கள் ஒரு பக்கம் பெண்களாக பிரிந்து விட்டார்கள். நான் என்ன செய்யலாம் என்று நினைத்தேன். மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு என்று சொல்வார்கள். அந்த வகையில் உங்களுடைய கருத்து என்ன என்பதையும் நான் தெரிந்து கொள்ள விரும்புகின்றேன். இப்போது நீங்கள் கேட்ட இந்த இருதரப்பு உரைகளிலிருந்து, உரை வீச்சுகளிலிருந்து நீங்கள் என்ன நினைத்தீர்கள், உங்களுடைய வாக்கு எந்த பக்கம் என்பதை நான் இப்போது கேட்க விரும்புகின்றேன். நீங்கள் கைதூக்கி உங்களுடைய இதில் ஆட்சிகளுக்கு பயந்து தூக்காமல் இருப்பவர்கள் அப்சென்ட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி அண்ணன்களுடைய அதிகாரத்துக்கு உட்பட்டவர்கள் பேசாமல் இருக்கலாம். ஆனால் துணிவு உள்ளவர்கள் உங்களுடைய உண்மையான கருத்தை சொல்வதற்கு அண்ணாமலை நீங்களும் எனக்கு உதவி பண்ணணும். முதல்ல இந்த ஆண்கள் தான், ஆண்களுடைய அதிகாரம்தான் காரணம் என்று அவர்கள் வாதிட்டார்கள். அதை நம்பி அவர்களுக்கு வாக்களிப்பவர்கள் எத்தனை பேர் இருக்கின்றீர்கள்? ரெண்டு பேர் ஓகே, சரி சரி. இந்த மீண்டும் மீண்டும் நான் மீண்டும் ஒரு முறை சொல்றேன், மீண்டும் ஒரு முறை கேட்கிறேன். அதாவது அந்த அணியினர் அருணாசலத்தினுடைய அணியினர் ஆண்களின் அதிகாரமே என்று வாதிட்டார்கள். அதை நம்புபவர்கள் எத்தனை பேர்? சரி சரி. பெண்களின் பிடிவாதமே என்று அவர்கள் வாதிட்டதை நம்புபவர்கள் எத்தனை பேர்? சரி, இந்த இந்த இரண்டு இந்த இரண்டு அணியினருமே நம்பாதவர்கள் எத்தனை பேர்?
ஒன்று தெரிகிறது, பிள்ளைகள் விளையாடி கொண்டிருக்கிறார்கள் என்று நாம் நினைத்துக் கொண்டிருந்தோம். அவர்கள் பேச்சை மிக உன்னிப்பாக கவனித்திருக்கிறார்கள். ஆக ஆனால் ஏதாவது ஒரு முடிவு சொல்லத்தான் வேண்டும். அந்த வகையில் இந்த பெரும்பான்மை மக்களினுடைய தீர்ப்பு பெண்களினுடைய பிடிவாதம் தான் காரணம் என்பது. நிச்சயமாக பத்து பேருக்கு மேல். ஆனாலும் நான் என்னுடைய சில கருத்து அப்ப ஒன்று செய்வோம், முதல்ல ஆண்களை எல்லாம் வெளியில் அனுப்பிச்சுட்டு இருந்தாலும் இந்த வாத திறமை என்று பார்க்கும் பொழுது என்னை பொறுத்த மட்டிலும் உண்மையிலேயே சொல்கிறேன், இது ஏதோ ஒரு உப்புக்காக சொல்லவில்லை. இரண்டு அணியினருமே நான் முதலில் எதிர்பார்த்ததே சொல்லிவிடுகிறேன், அருணாசலத்தினுடைய அணிதான் வெற்றி பெறும் என்ற ஒரு ஒரு மாயை எனக்கு இருந்தது. ஏனென்றால் அவர் வந்து பெரிய பட்டிமன்ற போர் வீரர், பல இடங்களில் வாகை சூடியவர், விழிப்புணர்வு உள்ளவர். ஆனாலும் சக்திகுமாரனுடைய அணியும் எந்த விதத்திலும் விட்டுக் கொடுக்கவில்லை. அதோடு இந்த கருத்துக்களை மிக தெளிவாகவும் மிக சுவையாகவும் சொல்லிய சொல்லிய அணி அந்த அணி. அதே சமயத்தில் எனக்கு சிற்றாளர்களை பற்றி ஒரு தனியாக ஒரு குறிப்பு சொல்ல வேண்டும். முதல் முறையாக பேசும் பொழுது கருத்தாழத்தோடு பேசுவது அவ்வளவு கஷ்டமில்லை. ஏன்னால் எழுதி கொண்டு வந்து படித்து விடலாம். அதை நகைச்சுவையாக சொல்வதுதான் மிகப்பெரிய சிரமம். அந்த வகையில் இந்த பட்டிமன்றத்திலேயே ஒரு தனி பரிசு கொடுக்க வேண்டும். அந்த அளவுக்கு சிற்றாள் அருமையாக பேசினார்கள். நான் என்னுடைய வீட்டுக்கு திரும்ப போக வேண்டும் என்று நினைத்தால் நான் என்ன முடிவு சொல்ல வேண்டும் என்று உங்களுக்கு தெரிந்திருக்கும். இருந்தாலும் மிக தைரியமாக பெரும்பான்மையான மக்களுடைய வாக்கை மதித்து நானும் இந்த பட்டிமன்றத்தில் பெண்களின் பிடிவாதமே என்று பேசிய அணிக்கு ஒரு ஒரு மார்க் வித்தியாசத்தில் ஒரு மார்க் வித்தியாசத்தில் அவர்கள் பக்கம் நான் என்னுடைய அவர் அவர்கள் தான் வெற்றி பெற்றவர்கள் என்று அறிவித்துக் கொள்கின்றேன்.